நாம் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை, கழுதை தேஞ்சு கட்டெறும்பு ஆயிடுச்சு. ஆனால் அந்த வார்த்தையை இங்கே பயன்படுத்துறதுக்கு மன்னிக்கணும். எதற்காக, ஒரு ஓமைக்காக தான் அதை சொன்னேன். ஏன்னா ஒரு மிகப்பெரிய சிவாலயம் ஒன்று ஒரு இடத்துல இருந்து மக்கள் அதை சரியாக வழிபாடு செய்யாமல், கண்டு கொள்ளாமல், புனரமைப்பு செய்யாமல், கண்டு கொள்ளாமல் விட்டதன் விளைவாக கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி ஒரு சத்திரம் மாதிரி ஆயிடுச்சு. அது சத்திரமாக மாறிய பிறகு அந்த ஊரோட பேர், அதாவது சத்திரம் அல்லது சாவடின்னு சொல்லுவாங்க இல்லையா, சாவடிப்பாளையம் அப்படின்னு அந்த ஊரோட பேர் இந்த சாவடி இருந்ததுனால சாவடிப்பாளையம்னு மாறிடுச்சு. பின் நாட்களில் மக்கள் ஒரு மிகப்பெரிய சிவாலயத்தை இப்படி சாவடி மாதிரி ஆக்கிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணதுனாலயோ எதனாலயோ தெரியல, அந்த கோயிலின் மிஞ்சிய இடிபாடுகளை கொண்டு ஒரு சிறிய ஆலயம் போல செட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல தான் இருக்கும். இந்த இடம் பேரு சாவடிப்பாளையம் சிவன் கோயில். மேலே பாருங்களேன், இந்த ஸ்ட்ரக்சர் வந்து எதற்காக பயன்படுத்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து இந்த கோயிலுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றது அந்த கோயிலுக்கு மேல் விதானம் தான். இந்த கோயிலோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், சேலம் மாவட்டம் பூலாம்பட்டி தெரிஞ்ச விஷயம் இல்லையா? பூலாம்பட்டியிலேருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் தான், ஒரு 6 அல்லது 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. அந்த ஆலயம் எங்கே இருக்குன்ற லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். நீங்கள் பூலாம்பட்டிக்கு போனாலோ அல்லது இந்த பகுதியில் எடப்பாடி பகுதிக்கு போனாலோ மறக்காமல் இந்த சாவடிப்பாளையம் சிவாலயத்தையும் ஒரு விசிட் பண்ணிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சிவாலயம் இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் எங்கேயும் பார்த்துக்கிறதுக்கு நம்ம யாருக்குமே வாய்ப்புகள் கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கற்கள் எல்லாமே எவ்வளவு பழமையான கற்கள் அப்படின்னு தெரியும். இதை போல பழமையான ஆலயங்கள், பழமையான கட்டிடங்கள், தமிழரின் வரலாற்றை பேசும் இடங்களை பற்றிய மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.